ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பசில் சம் பார்க்க போகிறோம். பசில் சம்ஸில் ஏற்கனவே ஒரு ஃபைவ் சம்ஸ் போட்டிருக்கேன். இது சிக்ஸ்த் சம், சரிங்களா? அந்த சம் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இது ஆறாவது கணக்கு. இங்கே பாருங்க, ஒரு குரங்கு முப்பது மீட்டர் உயரமுள்ள கம்பத்தின் உச்சியில் ஏறுகின்றது, சரிங்களா? ஒரு முப்பது மீட்டர் ஹைட்டுக்குது, அது மேலே ஏறுது. ஒவ்வொரு நாலு மீட்டர் ஏறும் போதும் நாலு மீட்டர் ஏறுச்சுன்னா ரெண்டு மீட்டர் சறுக்குது. நாலு மீட்டர் ஏறுச்சுன்னா ரெண்டு மீட்டர் சறுக்குது, சரிங்களா? நாலு மீட்டர் ஏறி ரெண்டு மீட்டர் சறுக்குச்சுன்னா ரெண்டு மீட்டர் தான் ஏறிக்குது. ரெண்டாவது முறை ஏறுச்சுன்னா திருப்பி ஒரு நாலு மீட்டர் ஏறும், ஒரு ரெண்டு மீட்டர் சறுக்கும், சரிங்களா? அடுத்தது அதுல இருந்து ஒரு நாலு மீட்டர் ஏறும், ஒரு ரெண்டு மீட்டர் சறுக்கும். சரி, அது கம்பத்தின் உச்சியை அடைய, சரியா? அது உச்சியை அடைய எத்தனை முறை ஏறும், எத்தனை முறை ஏறும் அப்படின்னு கேட்கறாங்க, கண்டுபிடிக்கலாம். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. ஏறும் எண்ணிக்கை அப்படின்னா மொத்த தூரம் எவ்வளோ, அது மைனஸ் ஏறும் தூரம் டிவைடட் பை மறுபடியும் ஏறும் தூரம் மைனஸ் சறுக்கும் தூரம் பிளஸ் என்ன பண்ணோம், ஒரு ஒன்று. இதான் வந்து ஃபார்முலா. இதை நீங்க மனப்பாடம் பண்ணிக்கங்க, சரிங்களா? ஈஸி தான். மொத்த தூரம் மைனஸ் ஏறும் தூரம் டிவைடட் பை திருப்ப அந்த ஏறும் தூரமே எழுதுறோம் மைனஸ் சறுக்கும் தூரம் பிளஸ் ஒரு ஒன்று சேர்த்திங்க. சரி, இப்போ ஃபார்முலா எழுதலாம். ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்க. மொத்த தூரம் எவ்வளோ? முப்பது மீட்டர் உயரமுள்ள கம்பத்தின் உச்சி, அப்போ முப்பது எழுதிங்க. ஒரு மைனஸ் போட்டு ஏறும் தூரம் எவ்வளோ? ஒவ்வொரு நாலு மீட்டர் ஏறும் போதுன்னு போட்டுக்கிறோம். அப்போ ஏறும் தூரம் நாலு வகுத்தல் மறுபடியும் ஏறும் தூரம் நாலு மைனஸ் சறுக்கும் தூரம் எவ்வளோ? நாலு மீட்டர் ஏறுச்சுன்னா ரெண்டு மீட்டர் சறுக்குது, அப்போ ரெண்டு பிளஸ் என்ன வரும், ஒரு ஒன்று போட்டுக்கிறீங்க, சரிங்களா? முப்பதுல நாலு பர்சன்ட் எவ்வளோ? இருபத்தி ஆறு வகுத்தல் நாலுல ரெண்டு பர்சன்ட் எவ்வளோ? ரெண்டு, சரிங்களா? பிளஸ் என்னது, ஒரு ஒன்று. ரெண்டு இருபத்தாறு கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு, இங்க ஒரு ரெண்டு மூணு ரெண்டு ஆறு, பதிமூணுன்னு வருது. பிளஸ் ஒன்று, பதிமூணு பிளஸ் ஒன்று என்னது, பதினாலு. மொத்தம் எத்தனை முறை ஏறுன்னு கேட்குறாங்க, பதினாலு முறை ஏறும், சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் சம்ல பார்க்கலாம்.